மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த ஷோவில் டெய்லி சூப்பரான 3 செக்மெண்ட்ஸ் வந்துட்டு பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச என்டர்டெய்னிங்கான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸில் தெரியாது, ரொம்பவே ஆக்டிவாக ஜோஷாகவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ளே அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்றைக்கி இவங்க என்ன யோகா சொல்லித்தர போகிறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பத்ம சர்வாங்காசனா. சர்வாங்க ஆசனத்திலேயே வந்து பத்மாசனா போட போகிறோம். அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள். தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். அப்படியே வந்து படுத்துக்கலாம். படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து மேல் நோக்கி வந்து இப்படி தூக்க போகிறோம். இது வந்து பயிற்சி ஆசனம் 1. நீங்கள் கீழேருந்து பாருங்க, இப்போ இப்படி மடக்கிட்டுமே கீழேருந்து இப்படி மடக்கிட்டுமே இப்படி தூக்கலாம். அப்படி இல்லைன்னா கால் நீட்டிட்டு அப்படியும் தூக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி தூக்கிக்கோங்க. இந்த ரெண்டு காலை மேலே நீட்டும் போது உங்கள் முட்டி வந்து மடங்கக்கூடாது. ரெண்டு கால் பாதமும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியலன்னா கையை வச்சு இப்படி பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆசனா பண்ண போகும்போது கால் வந்து நமக்கு இந்த மாதிரி நீட்டி இருக்கணும். கைகளை வந்து இப்படி நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு கை இப்படி கீழே வைக்க முடியலன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2 சர்வாங்காசனா போயிடலாம். அதே மாதிரி காலை மடக்கிட்டு தூக்குறோம். கை வந்து உங்கள் பின் பகுதியில் எப்படி வச்சுக்கோங்க. இந்த ட்ரைசப் கீழே வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. நல்லா அழுத்திட்டு ஒரு சின்ன ஜர்க் கொடுத்துக்கிட்டிங்கன்னா கால் கொஞ்சம் மேலே வரும். அப்படியே வந்து காலை வந்து மேலே நோக்கி இப்படி தூக்க போகிறோம். கை வந்து பின்பகுதியில இருந்து அப்படியே உங்கள் முதுகு கிட்ட வரணும். நல்லா கீழே வரணும். கை எவ்வளோ கீழே நீங்கள் கொண்டு வரீங்களோ அவ்வளோ கீழே வந்து முதுகு வந்து நேராக வரும். கால்கள் வந்து நல்லா அப்படி மேலே போகும்.
கை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்போவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டோ வந்து பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் சின் வந்து உங்கள் செஸ்டில் வந்து லாக் ஆகணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது இங்கே முதுகில் இருந்த கை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பின் பகுதியில் வந்துட்டு அப்படியே வந்து கீழே இறக்க போகிறோம். கீழே இறக்கும் போது பொறுமையாக இறக்கணும். உங்களோட பட் கீழே நல்லா வரணும். வந்துட்டு கால் இப்படி நேராக வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே மடக்கிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சர்வாங்காசனா. இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பத்ம சர்வாங்காசனா. சர்வாங்காசனாவே போயிட்டு அதில் வந்து நம்ம பத்மாசனா வந்து போட போகிறோம். கால் அதே மாதிரி மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. ஒரு ஜர்க் வச்சு கால் நல்லா மேலே தூக்கிக்கோங்க. கை கீழே நல்லா இப்படி வரணும். இப்போது பத்மாசனா போடுங்க. இதில் அப்படியே இந்த காலை அப்படி கொண்டு வந்துடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி கை அப்படி நிமித்தி வச்சுட்டு கீழே இறக்கிட்டே வந்து உங்களோட பத்மாசனாவை நேராக்குங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது மறுபடியும் வந்து நீங்கள் சர்வாங்காசனம் வந்துட்டு தான் கீழே வரும். இது கீழே வைக்கும் போது தலை தூக்கக்கூடாது. தலை வந்து வைக்கும் போது தலை தூக்க தான் வரும். ஆனால் தலை தூக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பத்ம சர்வாங்காசனா. இதுக்கு வந்து மாற்று ஆசனம் அப்படியே வந்து நம்ம செஞ்சிடலாம். மாற்று ஆசனம் வந்து மச்சி ஆசனம். மச்சி ஆசனம்னா ஃபிஷ் போஸ், அது செஞ்சிடலாம். அதுக்கும் வந்து பத்மாசனா போட்டுக்கலாம். நீங்கள் உட்காந்துட்டு பத்மாசனா போட்டு படுத்தாலும் சரி, படுத்துக்கிட்டே பத்மாசனா போட்டாலும் சரி. இப்போது கைகளை பின் நோக்கி இப்படி வச்சுட்டு மார்பு பகுதி நல்லா விரியணும். கைகள் கொண்டு வந்து உங்களோட கால் பெருவிரல்ல பிடிச்சிக்கோங்க. உங்களோட எல்போ கீழே வந்து வரணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
பத்மாசனாவை தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எழுந்துக்கும் போது இடது பக்கமோ இல்லை வலது பக்கமோ திரும்பி எழுந்துக்கோங்க. இது பத்ம சர்வாங்காசனம். பத்ம சர்வாங்காசனம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனங்கள்ல வந்து பார்த்துட்டு இருந்தோம். பயிற்சி ஆசனம்ல வந்து நம்ம சர்வாங்க ஆசனா பார்த்துட்டு இருந்தோம். கால்களை மேல் நோக்கி தூக்கி வைக்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இந்த பயிற்சி ஆசனங்களை நல்லா நீங்கள் செய்ய செய்ய நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும் போது தான் உங்களுக்கு வந்து இந்த பத்ம சர்வாங்காசனம் நல்லா வரும். அதுக்கப்புறம் சர்வாங்காசனம் பண்ணும் போது நீங்கள் ரொம்பவே வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது வந்து நம்மளோட தலைப்பகுதி, கழுத்து, அப்புறம் தோள்பட்டை மட்டும்தான் நம்ம கீழே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எல்போ வந்து கீழே இருக்கும். அதை நம்ம உடம்பு ஃபுல்லாக வந்து மேலே தூக்க போகிறோம். அதனால நம்ம சொன்ன மாதிரியே வந்து கைகளை பொறுமையாக வந்து கீழே இறக்கிட்டு அந்த இடுப்பு பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு வந்து முதுகு தளத்துக்கு வந்தால் மட்டுமே வந்து அது உடம்பு வந்து நேராகும். உடம்பு நேராக ஆக ஆக கால்கள் வந்து நேராகும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வாங்காசனம் நல்லா வரும். சர்வாங்காசனால நீங்கள் நல்லா பண்ணி அது நல்லா வந்தால் மட்டுமே இது பத்மா சர்வாங்காசனா பண்ண முடியும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து கால் தூக்கிட்டே இருக்கும்போது வந்து நீங்கள் அதில் பத்மாசனா போட முடியும். சில பேருக்கு கால் மேலே தூக்கி வச்சுக்கிட்டே சர்வாங்காசனா பண்ணிக்கிட்டே பத்மாசனா போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சிலர் எப்படி பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பத்மாசனா போட்டு அப்படியே தூக்கிடுவாங்க. சில பேரால் அந்த மாதிரி தூக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து மாறும். நான் வந்து சர்வாங்காசனா போட்டுட்டு தான் பத்மாசனா போட்டேன். அந்த மாதிரி பண்ணும்போது சில பேர் கொஞ்சம் வந்து ஈஸியாகவே இருக்கும். பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நிமிர்த்தத்துக்கு வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இப்போது இது வந்து பண்ணிவிட்டு சர்வாங்காசனம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் பிகினர்ஸாக இருக்கிற போது நினைக்கிறவங்க என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் வால் சப்போர்ட்டில் வந்து பண்ணலாம். கீழே வந்து ஒரு பில்லோவும் போட்டுக்கலாம். கீழே பில்லோ போட்டுட்டு இடுப்பு பகுதியை மட்டும் வச்சுட்டு மேலே வந்து கால்களை தூக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வால் சப்போர்ட்லேயும் வச்சு பண்ணலாம். இதில் நீங்கள் மாஸ்டர் ஆனால் மட்டுமே பத்ம சர்வாங்காசனா பண்ண முடியும்.
பத்மாசனாலே வந்து தனியாக பண்ணோம்னா அது ஒரு பெனிஃபிட், சர்வாங்காசனா பண்ணோம்னா தனியாக பண்ணோம்னா அது ஒரு பெனிஃபிட். இப்போ ரெண்டும் சேர்ந்து செய்யும் போது இன்னும் வந்து நல்ல பலன்கள் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து சர்வாங்காசனா பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்டை பகுதி அழுத்தம் கொடுக்கறதுனால உங்களுக்கு தைராய்டு பிரச்சனைக்கு வந்து நல்லது. அது ஹைப்பர் தைராய்டிசமாக இருந்தாலும் சரி, ஹைப்போ தைராய்டிசம் இருந்தாலுமே சரி. அதுக்கப்புறமேட்டு ரத்த ஓட்டம் கால்களுக்கு வந்து நல்லாவே போகும், தலை பகுதிக்கு வந்து நல்லது, தோல் பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது செஞ்சுட்டு கண்டிப்பாக வந்து கவுண்டர் போஸ் வந்து செய்யணும். அதாவது மாற்று ஆசனம் செய்யணும். மாற்று ஆசனம் வந்து நம்ம ஃபிஷ் போஸ் சொல்லியிருப்போம், மச்சி ஆசனம் கண்டிப்பாக அது பண்ணணும். ஏன்னா உடம்பு வந்து நேராக அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உடம்ப வந்து நம்மளோட ஸ்பைன் வந்து மறுபடியும் வந்து இப்படி வளைக்கணும். வளைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபிஷ் போஸ் வந்து செஞ்சே ஆகணும். எப்பயுமே ஒரு ஆசனம் பண்ணிங்கன்னா அதுக்கு முன்னாடி பயிற்சி ஆசனம், ஆசனம், அதுக்கப்புறம் மாற்று ஆசனம் செஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த சீக்வன்ஸாக பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை சின்ன சின்ன வார்த்தைகளை கொண்டு எப்படி அமைப்பது, how to speak in English, how to frame sentences in English by using present tense, by using present tense. இதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் நமக்கு இப்போ புதுசாக ஃப்ரேம் ஆயிட்டு இருக்கக்கூடிய களத்தில் இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அவன் வீட்டில் இருந்தபடியே வேலை செய்கிறான். இதை நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம் இல்லையா? அவன் வேலை செய்கிறான். எப்படி? எங்க? வீட்டில் இருந்தபடியே.
ஓகே, அவன் ஹி, வேலை ஒர்க், வேலை செய்கிறான் ஒர்க். இந்த வெர்பை எப்படி நம்ம யூஸ் பண்ண போறோங்கிறத முக்கியமா நம்ம பார்க்கணும் இல்லையா? ஹி வந்துருச்சுனால என்ன, வெர்போட எஸ் ஆட் ஆயிடும். He works, he works, அவன் வேலை செய்கிறான். சரியா போச்சு. வீட்டில் இருந்தபடியே ஹோம் வீடு. வீட்டில் இருந்து, இருந்துங்கிறதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ண போறோம்? அந்த கனெக்டிங் வேர்டெல்லாம் பார்த்தோம் இல்லையா? He works from home. He works from home. அவன் வேலை செய்கிறான் வீட்டில் இருந்தபடியே. வீட்டில் இருந்து, வீட்டில் இருந்து வேலை செய்கிறான் அவன். அவன் வீட்டில் இருந்தபடியே வேலை செய்கிறான். He works from home. வீட்டில் வேலை செய்கிறான். He works in home. வீட்டில் இருந்தபடி வேலை செய்கிறான். He works from home. வீட்டில் வேலை செய்கிறான். Works from home, works in home. இந்த இடத்துல இந்த works from home அப்படிங்கிறத நமக்கு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, இப்போ at present day to day லைஃப்பில் we are using he works from home. I work from home. I work from home. நான் வீட்டில் இருந்தபடி வேலை செய்கிறேன். I work from home. He works from home. இந்த இடத்துல ஏன் சார் வெர்போட எஸ் சேரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I, you, we plural subject. I, you, we plural subject எதுவாக இருந்தாலும் வெர்போட எஸ் வராது. I work from home. He works from home. இப்போ அவன் வருகிறான் அப்படின்னு சொல்லணும். அவன் வருகிறான். அவன் வருகிறான். அவன் ஹி வர்றதுக்கு என்ன? கம். He come. ரைட்டா? தப்பு. He comes. He comes. He comes. அவன் வருகிறான். He comes. இந்த இஸ் சேர்த்திடணும். ஏன்? He she it வந்ததுனால எஸ் சேர்ந்துடும். He comes. அவன் என்னுடன் வருகிறான். அவன் என்னுடன் வருகிறான். இதை எப்படி சொல்லுவீங்க? ஹி வருகிறான். அவன் வருகிறான். He comes. அதே கம்ஸ். He comes என்னுடன் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். He comes என்னுடன். என்னுடன்ங்கிறதுக்கு என்ன? உடன் அப்படிங்கிறதுக்கு வித். He comes with, உடன். He comes with, அவன் வருகிறான், உடன் வருகிறான். என்னுடன் அப்படிங்கிறதுக்கு என்ன? Me. He comes with me. He comes with me. He comes in மீலாம் வராது. வித் மீ, என்னுடன். He comes with me. உங்களுடன் வருகிறான், எங்களுடன் வருகிறான். அவன் உன்னுடன் வருகிறான், அவன் உங்களுடன் வருகிறான், அவன் எங்களுடன் வருகிறான். இந்த மூணையும் நீங்க எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? He comes, இது வந்து கான்ஸ்டன்டா இருக்க போகுது. உன்னுடன் அப்படிங்கிறதுக்கு என்ன? உங்களுடன் அப்படிங்கிறதுக்கு என்ன? எங்களுடன் அப்படிங்கிறதுக்கு என்ன? அதை எப்படி இங்கிலீஷ்ல யூஸ் பண்ண போறோம்? கொஞ்சம் திங்க் பண்ணி வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல நம்ம கோவத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கோவத்தை கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். நிறைய பேர் கோவப்பட்டு கோவப்பட்டு ஏயா இப்படி ஆயிட்ட அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த கோவப்படும் போது ஒரு தடவை உங்களுடைய மூஞ்சியை கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வாழ்நாளில் கோவமே படக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்குமா. ஸோ அதனால் கோவப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த கோவம் அப்படின்ற விஷயம் எப்பப்பெல்லாம் நமக்கு வரும், இதனால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட போகுது அப்படின்ற முழு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் இந்த கோவம், சரி, இந்த கோவம் வரது அப்படின்றது இயல்பு தான். ஒரு மனுஷன்னா கோவம், விக்கல், துக்கல் எல்லாம் வரதானப்பா செய்யும் அப்படின்ற மாதிரி பஞ்ச் டைலாக்லாம் பேசுறதுக்கு கரெக்டாக இருந்தாலும் கோவம் அப்படின்றது ஒரு சில டைம் நமக்கு வரதான் செய்யும், அது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு டைம்ல நமக்கு ஹார்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்கும், நம்முடைய உள்ளங்கையெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கும். பட் அந்த டைம்ல நமக்கு கோவம் வரும், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு குழந்தைங்க எல்லாமே அதிகமாக கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு குழந்தைங்கள்லாம் ஏதாவது டீச்சர் மிரட்டினாங்க அப்படின்னாலே யாரை பார்த்து மிரட்டுறீங்க, நல்லா யார் தெரியுமா அப்படின்னு கோவப்படுற லெவலுக்கு போறாங்கன்னா காரணம் அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன். ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு அவங்கக்கிட்ட திணிக்கிறது, நீ மியூசிக்கை கற்றுக்கோ, நீ பாட்டை கற்றுக்கோ, இல்லை நீ இதை கற்றுக்கோ அதை கற்றுக்கோ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை குழந்தைங்க மேலே திணிக்கிறதுனால குழந்தைகள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. இதனால் அவங்களுடைய வெளிப்பாடு கோவமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுடைய ஹார்ட் பீட் ரொம்ப அதிகமாக அடிக்கும், இல்லை பாம்புலாம் ரொம்ப வேர்க்க ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா அவங்களுடைய கோவத்தை ரொம்ப அதிகமாக வெளிக்காட்ட முடியாது. அப்பா நம்மளை திட்டுறாங்க அப்படின்னும் போது அவங்களை எதிர்த்து பேசுறது அப்படின்றது நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம் தான். பட் அதுவுமே சைக்காலஜிக்கலி பார்க்கும்போது தன்னுடைய வயசு மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்களாம் பார்க்காம இந்த கோவம் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணால் நம்மளை கூட்டிட்டு போகுமாம். அதனால குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம எந்த விஷயத்தையுமே சொல்லி திணிக்கிறது அப்படின்றத அவாய்ட் பண்ணணும். அப்பதான் அவங்ககிட்டயுமே கோவம் கம்மியாகும். 6ல எவ்வளோ கோவப்பட்டா 60ல எப்படி கோவப்படும்னு யோசிச்சு பாருங்க. கோவம் அப்படின்றது ஓரளவுக்கு நல்ல ஒரு விஷயம் தான், அதை சரியா பயன்படுத்தினா, கோவத்தையும் சரியா பயன்படுத்தினா உங்களால உணர முடியும், உயர முடியும். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்மளே அறியாம நம்ம ஒரு நல்லது செஞ்சிருப்போம், ஆனா அது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அப்போ ரொம்ப கோவப்பட்டு நம்ம இதுக்கப்புறம் நல்லதே செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சிருவோம். இதே இன்னொரு பக்கம் யோசிச்சோம் அப்படின்னா யாரோ ஒருத்தங்க உன்னாலலாம் இது பண்ண முடியுமா, உன்னாலாம் முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அந்த டைம்ல நம்ம ரொம்ப கோவப்படுவோம். ஆனா அந்த கோவத்துடைய ரிசல்ட்டா அதுக்கான நல்ல சொல்யூஷனை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இதனால தான் கோவப்படுறது ஒரு வகையில நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு ஐடி ஃபீல்ட்லயோ ஏதோ ஒரு கம்பெனிலையோ ஒர்க் பண்றீங்க, நீங்களும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்றீங்க, பட் உங்க கூட இருக்கக்கூடிய கோ ஒர்க்கருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்காம அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய பிரைன் ஆக்டிவிட்டி கோவத்தோட சேர்ந்து இன்னும் அதிகமாக செயல்பட்டு எப்படியாவது அவனை விட நான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்ற மாதிரி செயல்படும். ஆனா அதுவே உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம அடுத்து எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைன்னு ரொம்ப ரிலாக்ஸ்டாக உங்க பிரெயின் இருக்கிறதுனால நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்ற விஷயத்தை நீங்க யோசிக்க மாட்டீங்களா. அதனால ஒரு சில இடங்கள்ல கோவப்படுறதும் நல்லதுதான். ஒரு சில இடங்கள்ல கோவன்றது ரொம்ப கொடூரமான நோயா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா அது ரொம்ப கொடூரமான நோயெல்லாம் இல்லை, ஒரு சின்ன சிரிப்பு அதை சரி பண்ணிடும். எப்படின்னா இப்போ ரெண்டு பேருக்கு பெரிய ஆர்குமெண்ட், இப்போ உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே பெரிய ஆர்குமெண்ட்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே கோவப்பட்டு மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனைகள் இன்னும் பெருசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அதுவே ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தங்க சிரிச்சு பேசிட்டாங்கன்னா உடனே அவங்களுடைய கோவமும் போகிறதுக்கு 70% வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி படித்த டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. பட் இதெல்லாம் நான் சொல்றேன்றதுக்காக கேட்டு உங்க ஒய்ஃப் கோவமா இருக்கும்போது நீங்க போய் அவங்ககிட்ட சிரிச்சிங்க, அப்புறம் சிறுக்கு உத்தரவாதம் இல்லை. கோபம் கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் இருக்கிறது தான் நல்லது. அன்கண்ட்ரோலபிள் கோவம்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளுக்கு கொடுக்குமா. எந்த அளவுக்குன்னா ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப அதிகமாக ஏற்படும். ஹை பிளட் ப்ரெஷர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஸ்ட்ரோக் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் அந்த பழைய படத்துலலாம் என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி நெஞ்ச பிடிச்சி கீழே விழுகிறாங்க இல்லையா? ஏன்னா ரொம்ப கோவம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிளட் வந்து ஹார்ட்டுக்கு போகும்போது அங்கே பிளாக்கேஜ் ஏற்படும். ஸோ இதன் காரணமாக தான் ஹார்ட்டுல பிளட் போய் சேராது. இதனால் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அண்ட் பிரெயின்லாம் ரொம்ப சூடாக இருக்கும், துடிக்கும். அந்த டைமில் பிளட் ஃப்ளோ பிரெயின்லேயே இருக்காது. அப்படி ஆகும்போது லெஃப்ட் ஆர் ரைட் பிரெயினில் ஸ்ட்ரோக் வரதுக்கான நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கோவப்படும் போது இதுக்கப்புறம் யோசிச்சுட்டு கோவப்படுங்க. கோவம் அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு இயல்பாகவே கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படி கோவம் வருது? அதுதான் இதை சொசைட்டி அந்த மாதிரி நம்மளை உருவாக்கிருச்சு. என்ன காரணம்னா, திடீர்னு யாராவது ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து அனானிமஸாக பேசுனாங்கன்னா நம்மள ஹாய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். அவங்களே வந்து ஏய் என்ன இங்கே வண்டி நிறுத்திட்டு போயிட்டா அப்படி இப்படின்னு யாராவது சவுண்டை ரைஸ் பண்ணாங்கன்னா நம்மளே அறியாமல் நமக்குள்ள கோவம் வருது. அப்போது நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக ட்ரிகர் ஆகப்படுறோம்னு அர்த்தம். சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரியான விஷயத்த நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்துருப்போம். ஒன்று, நம்ம அப்பா ரொம்ப அதிகமாக கோவப்படுவாங்க. அப்போ குழந்தையா இருக்கிற நமக்கே ஓ அந்த சீனுக்கு இப்படி தான் ரியாக்ட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி நம்ம உணர்ந்துப்போம். இப்போ எல்லா இடத்துலையுமே நம்ம அப்பா சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா அதே மாதிரி நம்மளும் சிரிச்சிட்டு இருப்போம். என்ன சிரிக்கும் போது நம்மளை இழிச்சவாயன்னு சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் சகிச்சுக்க வேண்டியதுதான். பட் ரொம்ப கோவப்படும் போது அதுக்கான காரணமும் இந்த சொசைட்டி தான் அப்படின்னு சொல்றாங்களே. உதாரணத்துக்கு நீ ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க கார்லயோ பைக்லயோ, ஹெவி டிராஃபிக் இருக்கும்போது, அதிகமான நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கும்போது, அதிகமாக ஹார்ன் பண்ணும்போது உங்களை அறியாம உங்களுக்குள்ள கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவெடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு சில டைம் வெளிப்படுத்துவீங்க, ஒரு சில டைம் வெளிப்படாமல் இருப்பீங்க. பட் அது உங்க வீட்டுக்கோ இல்லை உங்களுடைய ஒர்க்குக்கோ நீங்கள் போகும்போது அந்த கம்பெனிலையோ வீட்லையோ அந்த கோவத்தை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரிசர்ச் சொல்லுது. ஸோ கோவப்படுறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. பட் இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணிடணும். சின்ன கோவம் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த மாதிரி எத்தனையோ பேருடைய லைஃபே இதனால ஸ்பாயிலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால கோவப்படுறதுக்கு முன்னாடி 4 தடவைக்கு 8 தடவை யோசிச்சுட்டு கோவப்படுங்க. அது என்னப்பா 8 தடவை, 8க்குள்ள உலகம் இருக்கு ராமையா. எனிவேஸ், இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோல கோவத்தை பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 14ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 14 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சோமசுந்தர பாரதியார் அவர்களுடைய நினைவு தினம். 1959ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சோமசுந்தர பாரதியார் மிகச்சிறந்த ஒரு தமிழறிஞர், அது மட்டுமல்ல மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரரும் ஆவார் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தார். அங்கிருந்தக்கூடிய அரண்மனை புலவர்கள் தான் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார்கள்.
சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடன் மிகச்சிறந்த ஒரு நண்பராக விளங்கினார் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர், ஆயிரக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருந்தார் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். வஉசி அவர்களுடைய அழைப்பை ஏற்று 100 ரூபாய் சம்பளத்திற்கு சுதேசி கம்பெனி நிர்வாகத்தை கவனிக்கும் பொறுப்பில் அவர் ஈடுபட்டார். அது மட்டுமல்ல, சுப்பிரமணிய சிவா வஉசி அவர்களுடைய வழக்குகளையும் இவர் எடுத்து அதற்காக வாதாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது காந்தியடிகளை வந்து தமிழ்நாட்டிற்கு வரவழைத்து மிகப்பெரிய உரையாற்ற வைத்தவர் என்ற பெருமையும் சோமசுந்தர பாரதியார் அவர்களையே சாரும். இந்திய விடுதலை போராட்டத்திற்காக நிதி திரட்டிய போது அந்த தன்னுடைய குழந்தைகள் கழுத்தில் இருந்த சங்கிலிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதை வைத்து அதை தானமாக அதற்கு நிதியாக கொடுத்தார் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். இவருடைய தமிழ் பற்று என்று சொல்லும்போது தமிழும் தமிழரும், திருவள்ளுவர், அதே மாதிரி தசரதனுடைய குறையும் கைகேயுடைய நிறையும் என்ற அழகு என்ற பல நூல்களை வந்து நம்ம சோமசுந்தர பாரதியார் அவர்கள் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, 5 ஆங்கில நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். நான் கண்ட சுப்பிரமணிய பாரதி என்ற நூல் மிகவும் ஒரு பிரபலமான நூல், இவர் எழுதிய நூலாகும். இவர் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து தீண்டாமை ஒழிப்பை வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய காந்தியடிகளுடைய வழிகளை பின்பற்றி அந்த சாதி மறுப்பு, தீண்டாமை ஒழிப்புக்காக, சமூக சீர்திருத்தத்திற்காக பல கட்ட போராட்டங்களை இவர் நடத்தியிருக்கிறார். நெல்லை, மதுரையில் வந்து காங்கிரஸ் கட்சி மாநாடுகளையும் வந்து இவர் நடத்தியிருக்கிறார். தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டு தலைவராகவும் பங்கேற்று பல கட்ட போராட்டங்களையும் அதற்காக நடத்தியவர் தான் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 14ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 14 என்னன்னு பார்த்தீங்கன்னா VN Sundaram அவர்களுடைய நினைவு தினம் 2009ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. VN Sundaram அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிகச்சிறந்த தமிழ் நாடக திரைப்பட நடிகர், பின்னணி பாடகர், ஒரு கர்நாடக இசை கலைஞர் என்று சொல்லலாம். இசை பாடகராகவும் அவர் விளங்கினார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரியமாலா, பட்டினத்தார் போன்ற படங்களில் வந்து கதாநாயகனாக நடித்தார். அதன் பிறகு வந்து ஜெமினி கணேசன் இவர்களுக்கெல்லாம் வந்து பின்னணி குரலும் வந்து இவர் கொடுத்திருக்கிறார். சிறந்த ஒரு கர்நாடக இசை பாடகியான ML Vasanthakumari அவர்களுடன் இணைந்து பல பாடல்களை பாடியிருக்கிறார். அம்பிகாவதி, தூக்கு தூக்கி போன்ற படங்களில் வந்து இவர் பின்னணியும் வந்து பாடியிருக்கிறார். இவருடைய வந்து பாதுகா பட்டாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகம், அந்த நாடகம் தன்னுடைய 3வது நாடகத்திலேயே ஒரு அரசன் கதாபாத்திரத்தில் பங்கேற்று மிகச்சிறந்த நடிப்பை அந்த நாடகத்தில் வந்து அவர் வெளிப்படுத்தி இருப்பார். அது மட்டுமல்ல, வள்ளி கல்யாணம், தன அமராவதி, சாருஹாசன் போன்ற அந்த பல படங்களில் வந்து இவர் தன்னுடைய நடிப்பை வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து இவர் வெளிப்படுத்தி இருப்பார். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் விளங்கிய VN Sundaram அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 14ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.